சிந்திக்க பழகுங்கள். அதனுடைய பலன்கள் அவைகளை சிந்திக்க பழகுங்கள். எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வதாக இருந்தாலும் நம்ம ஈமானிய மாற்றங்கள் வர வேண்டும். ஒரு பாவம் செய்ய பார்க்கிறோம் அல்லது ஒரு நன்மை செய்ய பார்க்கிறோம், ஆர்வம் வரவில்லை. பாவம் செய்ய பார்க்கிறோம், நமது உள்ளம் வேகமாக தூண்டுகிறது, தடுக்க முடியவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய விளைவுகளை பற்றி நிறைய என்ன செய்யணும், யோசிக்க வேண்டும். அதைத்தான் ஹதீஸ்களை கிரந்தங்கள், ஹதீஸ் கிரந்தங்கள் நீங்கள் பார்க்கலாம். நாம் புகாரி போன்றவர்கள் கிதாபுர் ரகாயிக், உள்ளத்தை நெகிழ்வூட்டக்கூடிய உபதேசங்கள் என்று, அதே போல ஜுஹுத், உலகப்பற்றின்மை என்ற உபதேசங்கள், அதே போல மவாஇதுகள், இதெல்லாமே என்ன செய்கிறது, நிறைய வந்திருப்பதற்கான காரணமே எதனால என்று சொன்னால் இந்த மாதிரியான அதாவது உபதேசங்களூடாக vilaivugal என்ன செய்கிறது நமக்கு தெரிய வரும். இதனுடைய விளைவு என்ன, இதனுடைய விளைவு என்ன, இதனுடைய விளைவு என்ன, இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு நம்ம தெரிய வந்துடும். சில உபதேசங்களை பாருங்கள், நமக்கு வந்து அந்த உள்ளத்திற்குள்ள விளைவு, இரண்டாவது பலன், முதலாவது vilaivugal, அடுத்தது பலன்கள் என்று பார்த்தீங்கன்னா, அல்லது பாதிப்புகள், ஒன்றுடைய பாதிப்பு, ஒன்றுடைய பலன், ஒன்றுடைய மொத்த விளைவு, இறுதி நிலை, இந்த மாதிரி மூணா பிரிச்சுக்கங்க. எதுவாக இருந்தாலும் சரி, இதனால் எனக்கு என்ன பலன், இதனால் எனக்கு என்ன அதாவது பாதிப்பு, இதனுடைய மொத்த விளைவு என்ன அப்படின்றது. இந்த மாதிரி உபதேசங்களை நீங்க எடுத்து எடுத்து கேட்டீங்கன்னா உள்ளம் ஓரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பண்பட ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, போராட்டமாக இருந்தாலும் சரி. அன்புள்ள சகோதரர்களே, சில உபதேசங்கள் உண்மையில் அந்த விளைவுகளை எங்களுக்கு சொல்லித் தருது. மனிதனுடைய இறுதி நிலையை சொல்லக்கூடிய நிறைய உபதேசங்கள். ஒரு அறிஞர் சொல்லுகிறார், அவ்வலுக நுத்ஃபத்துன் மதிரா, உனது ஆரம்பம் ஒரு அருவருப்பான இந்திரிய துளி. வ ஆஹிருக் ஜீஃபத்துன் கதிரா, உனது இறுதி நாற்றமடிக்கும் ஒரு பிணம். வ அன்த பைன தாலிக ஹாமிலு அதிரா, இந்த ரெண்டுக்கும் இடையில் மலத்தை சுமக்கும் ஒரு உடம்பு. இதான் உன்னோட லைஃப். டோட்டலாக நீ எடுத்துக்கொண்டேன்னு சொன்னா உன்னுடைய ஆரம்பம் இப்படி, உனது இறுதி நிலை எப்படி, இந்த ரெண்டுக்கும் இடையில் நீ மலம் சுமக்கும் ஒரு உடல். இவ்வளவுதான். என்னதான் மனிதன் இவ்வளவு விஷயங்களை கேட்டு விட்டாலும் சில சுருக்கமான உபதேசங்கள் டோட்டல் லைஃப் என்ன செஞ்சிடும், சொல்லிவிடும். இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் கடந்த கால அறிஞர்களுடைய உபதேசங்களில் ஒன்றாக சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் எப்படி போட்டவனுடைய சுருக்கம், அவனுடைய பலகீன, மிஸ்கீன் ibnu ஆதம், ஆதமுடைய மகன் வந்து மிகவும் பலகீனமானவன். ஏன் தெரியுமா? துன்தினுஹு அர்கா, துன்தினுஹு அர்கா வ துலிமுஹு பக்கா. அதற்கு பின்னால இறுதி வார்த்தை என்னன்னு சொன்னா வ தக்துலுஹு ஷர்கா. ஆரம்பம் அவனுடைய மனிதன் அவனுக்கு ஒரு வரக்கூடிய வியர்வை அவனை நாற்றமடிக்க செய்கிறது. ஒரு மூட்டை பூச்சி என்று சொல்றோமே, அது அவனை வேதனைப்படுத்துகிறது. ஒரு சாப்பாட்டு கவலம், ஒரு தண்ணீர் மிடர் அவனை கொன்று விடுகிறது. இவ்வளவு பலகீனம் பாருங்க. துன்தினுஹு அர்கா வ துலிமுஹு பக்கா வ தக்துலுஹு ஷர்கான்றார். சிம்பிளா யோசிச்சு பாத்தீங்கன்னா, உன்னோட ஆரம்பம் என்ன செய், சாதாரணமான வியர்வை உன்னை நாற்றமடிக்க செய்கிறது, ஒரு மூட்டை பூச்சி உன்னை வேதனைப்படுத்து, உன்னால ஊட்டையே கொளுத்துற லெவலுக்கு என்ன செஞ்சிருது, உன்னை ஆக்கிறது. இறுதி நிலை ஒரு மிடர் தண்ணீர் கொஞ்சம் நமக்கு அடித்து விட்டாலே நம்ம என்ன செஞ்சிடறோம், உயிர் போகின்ற அளவுக்கு நம்ம மாறி விடுகிறோம். இதுதான் உன்னுடையது. இதற்கு மேல நீ பெருமை அடிப்பதும் நீதான் என்று சொல்வதும் என்னை விட்டால் ஆள் இல்லை என்று நடந்து கொள்வதும் இருக்கிறதே, நீ யார், எந்த நிலையில் இருக்கிறாய் அப்படின்னு பார்த்து என்ன செய்கிறது, சொல்லப்படுவதை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சின்ன சின்ன உபதேசங்கள் இது போல சில அறிஞர்களுடைய சின்ன சின்ன உபதேசங்கள் என்ன செய்யும், நம்ம வாழ்க்கையை மாற்றிவிடும். ibnu அகீல் ரஹிமஹுல்லா அவர்கள், அதாவது இந்த ஒரு ஜனாசா, அவர் ஹம்பலி மதத்தை சேர்ந்த மிகப்பெரிய அறிஞர், ஒரு அவருடைய மகன் அகீல் என்ற அவருக்கு ஒரு மகன் இருந்தார். அவருக்கு அகீல் என்ற ஒரு மகன் இருந்தார். இந்த ibnu அகீல் ரஹிமஹுல்லா அவருடைய மகனை வந்து நல்ல விரும்பி ஒரு பெரிய ஒரு அறிஞரா வரணும் என்று சொல்லி அவரை உருவாக்கி கொண்டு வந்தார். அவர் மரணிச்சிட்டார் சின்ன வயசுல. இப்போ மரணிச்ச உடனே அவருக்கு சரியான ஒரு வேதனை. இப்ப ஜனாசா மையவாடியில வந்து அவரை அடக்கி முடிஞ்ச உடனே ஒரு மனிதர் என்னது வேதனையில என்ன சொல்றாருன்னு சொன்னா, அதாவது யா அய்யுஹல் அசீஸ், சூரா யூசுஃபுடைய வசனத்தை ஓதுறாரு. அதாவது அந்த பின்யாமீன் அந்த எகிப்துக்கு போன டைம்ல இந்த புள்ளைய எடுத்து வச்சிருவாங்களே, எடுத்து வச்சுட்டு இப்ப நீங்க அவருக்குரிய இன்னொரு சகோதரரை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த வசனத்துல வரக்கூடிய வார்த்தையை ஓதுவாரு. யா அதாவது யா அய்யுஹல் அசீஸ், தலைவரே, பொருளாதாரத்துக்கு பொறுப்புள்ளவரே, இன்ன லஹு அபன் ஷேகன் கபீரா ஃபஹுத் அஹதனா மகான இன்னா நராக மினல் முஹ்சினீன். அவருக்கு ஒரு வயதான தந்தை இருக்கிறார், அவருக்கு ஒரு வயதான ஒரு தந்தை இருக்கிறார், எங்கல்ல ஒருவரை இதற்கு பகரமாக எடுத்துக்கொள், எங்கல்ல ஒருவரை இதற்கு பகரமாக எடுத்துக்கொள், நீ உபகாரம் செய்கின்றவர்களில் மிகச் சிறந்தவனாக பார்க்கிறோம் என்று சொல்றார். அப்ப என்ன சொல்றாரு, அதுக்கு பதிலாக என்ன எடுத்திருக்கலாம் என்று அவர் மிகப்பெரிய வயதானவராக இருக்கிறாரு, புள்ள நல்லா வரணும் என்று நினைச்சாரு அப்படின்ற வார்த்தை சொல்றாரு. உடனே ibnu அகீல் ரஹிமஹுல்லா அவர்கள் மக்கள் எல்லாம் அழுதுட்டாங்க மஜ்லிஸ்ல. அந்த வசனத்தை கேட்ட உடனேயே அந்த புள்ளையுடைய இழப்பின் காரணமா எல்லாரும் அழுது விட்டார்கள். ibnu அகீல் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், அல் Quran அல் Quran லிதஸ்கீரில் அஹ்ஸான் லைஸ லிதஹீஜிஹா. அல் Quran கவலைகளுக்கு ஆறுதலாக வந்ததே தவிர கவலைகளை கிளர்ந்தல செய்ய வந்ததல்ல அப்படின்னு என்ன செய்யாரு, பதில் சொன்னார். அன்புள்ள சகோதரர், ஒரு சின்ன உபதேசம் எப்பொழுதுமே கவலைகளை தூண்டி விடுகின்ற அமைப்புல என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம எதையும் பயன்படுத்தி விடக் கூடாது என்ற ஒரு உபதேசம் கிடைக்குதா இல்லையா? இந்த உபதேசம் வாழ்க்கையில என்ன செய்யும் தெரியுமா, நம்ம பலருடைய உற்சாகத்துக்கு காரணமாக அமையும். ஒரு உபதேசம் எப்படி வேலை செய்யும் என்பதற்காக சொல்கிறேன். உண்மையிலே என்னை சுற்றி இருக்கக்கூடிய பலர் அனுதாபிகள், பலர் அனுதாபிகள். ஆனா நம்ம இரக்கம் உள்ளவங்க நினைப்போம். இரக்கத்தின் காரணமாகத்தான் வருகிறது. ஆனா அனுதாபிகள். ஒரு மனிதன் துவண்டு போயிருப்பான், அவர்கிட்ட வந்து என்ன சொல்றதுன்னா, என்ன செய்ய, வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்குது, இதுக்கு அப்புறம் நம்ம இங்கே இருந்தும் வேலையில்லை, நம்ம ஊருக்கு தான் போகணும்னு அவர் இன்னும் டபுளா உடைஞ்சிருவார். அவர்கிட்ட என்ன சொல்லணும், இதெல்லாம் எல்லாருக்கும் வருவதுதான், கொஞ்சம் பொறுமையா இருங்க, எத்தனையோ பேருடைய ஃபியூச்சர் வந்து என்ன செஞ்சிருக்கு, சிறப்பாக வந்திருக்குன்னா கொஞ்சம் எலும்பி நிற்பார். இது என்னன்னா அந்த கவலையை இவரும் சேர்ந்து தூண்டி விடுறது, இல்லைன்னா இன்னொரு 10 கதையை சொல்றது, இவன் ஊருக்கு போயிடுறது, இவர் இங்கே நிற்கிறது, விளங்கிட்டான். இந்த மாதிரியான அனுதாப உணர்வுகளை அடுத்தவர்கிட்ட ஊட்டி விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து பார்த்தா ஒரு அழகான விரிப்பு, என்னன்னு கேட்கிறாங்க. இது அன்சாரி பெண் வீட்டுக்கு வந்தா எங்களுடைய விரிப்பு கண்ணா, அதன் காரணமாக அன்பளிப்பா என்ன செஞ்சா இதை தந்தா. இந்த நிலைமையை பார்த்துட்டு தான் அப்ப என்ன செஞ்சுக்கிறான், தந்திக்கிறாங்க. ஹதீஸ்ல நேரடியாக அனுதாபம் என்று வரல, ஆனா நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும் அவங்க அனுதாபப்பட்டுக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ருத்திஹியா ஆயிஷ், ஆயிஷை திருப்பி கொடுத்து விடுங்கள், ஆயிஷாவே இதை திருப்பி கொடுத்து விடு. ரசூலுல்லாஹ் அன்பளிப்பை திருப்பி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டார். திருப்பி கொடுத்து விடுங்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் ஷா அல்லாஹு ல அஜ்ரா ஜிபால உஹதின் ஃபீ பைத்தி, அல்லாஹ் நாடி ரஹபன் ஃபீ பைத்தி, அல்லாஹ் நாடி இருந்தால் உஹது மலையை எனது வீட்டில் தங்கமாக கொண்டு வந்து சேர்த்திருப்பான். அல்லாஹும்ம ஜஅல் கூதா, அல்லாஹும்ம ஜஅல் தஆம ஆலி முஹம்மதின் கூதா, யா அல்லாஹ் முஹம்மதுடைய வீட்டு உணவுகளை ரொட்டி துண்டுகளாக ஆக்கி வைப்பாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சார்கள். அனுதாபத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. இந்த உபதேசம் அதிலிருந்து இருந்து கிடைக்குது. அனுதாபம் உங்களை உருவாக்காது. அனுதாபம் என்ன செய்யும்னா உங்களை உருவாக்காது. யாராவது உங்களோட இரக்கமா பேசுற நீங்க நினைக்கிறீங்க, அது இரக்கம் அல்ல. உங்களை உருவாக்கியவர்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களை எதிர்த்தவன், போட்டி போட்டவன், எதிரியாக இருக்கிறான். உங்களை வந்து கூடுதலாக உருவாக்கிறவன் யாருன்னு பார்ப்பான், உங்களை மட்டம் தட்டி இருப்பான், அல்ல உங்களை எதிர்த்திருப்பான், அல்ல உங்களை பத்தி ஏதாவது பேசியிருப்பான், அது உங்களை வளர்த்திருக்கும். ஆனா உங்களோட இரக்கமா பேசினா நீங்க அழுதே இருப்பீங்க. அழுது வேதனைப்பட்டு என்ன செய்ய, அவரும் கூட கவலைப்பட்டு போறாரு, இவரும் கூட கவலைப்பட்டு போறாருன்னு நம்ம உள்ளத்தால பலகீனம் அடைவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபர் பண்ணி கொள்றதுக்கு தண்ட உள்ளத்துக்கு சொன்னதெல்லாம் என்ன? லக்கத் ஊதிய மூசா அக்ஸர மிம்மா ஊதித், நான் வேதனைப்படுத்தப்பட்டதை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறைய வேதனைப்படுத்தப்பட்டார்கள் அவர்களுடைய மக்களால். ஃபஸபர், அவர் பொறுமையாக இருந்தார். நான் என்ன செய்றேன், பொறுமையா இருக்கிறேன். இதுதான் இடத்துல வர அப்படி சின்ன ஒரு உபதேசம், இதெல்லாம் தலைப்பு. ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன உபதேசங்கள், முடிவுகள், விளைவுகளை நம்ம கேட்டு பழகினோம் என்றால் நம்மளோட உள்ளத்துக்குள்ள என்ன செய்யும் என்றா பெரிய பாபே துறப்படும். நம்ம Quran வசனங்கள் ஹதீஸ் கேட்டிருப்போம், ஒரு நுக்தால பெரும் கதவு திறப்பட்டுரும். எங்களோட வாழ்க்கையுடைய மாற்றமே அதுல என்ன செய்யும் இருக்கும். எனவே விளைவுகளை வைத்து நம்ம ஒரு விஷயத்தை யோசித்தல். உதாரணமாக ஒரு சகோதரர் எழுதுறாரு, உங்களுக்கு உங்கள் மொபைல் போன்ல உங்கள் தாய், அதாவது மமா கோலிங், உம்மா வந்து என்ன செய்யறா, போன் பண்றா, அல்லது வாப்பா கோலிங், தந்தை என்ன செய்கிறாரு, போன் பண்றாருன்னு வந்தா இன்னும் உங்களுக்கு மிகப்பெரிய நியமத் இருந்து கொண்டிருக்கிறது, உடனே ஆன்சர் பண்ணுங்கன்னு போட்டிருந்தார். உங்களோட போனுக்கு உம்மா கோல், உம்மா எனக்கு என்ன செய்யறா, கோல் பண்றா, அல்லது வாப்பா கோல் பண்றாருன்னு வருதாண்டா, விட்டு விட வேண்டாம். காரணம், இது கொஞ்ச நாள்ல நின்றும், இது கொஞ்ச நாள்ல நின்றும். அந்த நியமத் திருப்பி நீங்க நினைத்து தாயை தந்தை இழந்தவர்கள் நினைச்சு பாருங்க, நம்ம ஆன்சர் பண்ணாத காலங்களை நினைச்சு பாருங்க, நாளைக்கு பேசலாம் என்று சொன்ன நாட்களை நினைத்து பாருங்கள். தாயிட மெசேஜ் வந்திருக்கும், ஆனா அந்த மெசேஜ்களை பார்க்காம தட்டிட்டு நாளைக்கு பேசலாமா நினைத்த இடங்களை நினைச்சு பாருங்க. தாய் எப்பயும் கடைசியில தான் இருப்பா நம்ம லிஸ்ட்ல, நாளைக்கு பேசிக்கலாம், பிறகு பேசிக்கலாம் என்று. ஆனா தாயுடைய மரணம் வந்த பின்னால அந்த அருள் உங்களுக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. இந்த ஒரு உபதேசம் எப்படிப்பட்ட மாற்றத்தை உள்ளத்துல ஏற்படுத்துகிறது நினைத்து பாருங்கள். அந்த மாற்றம் நமக்கு வர வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும், விளைவுகளை, இந்த விளைவு தாயுடைய இழப்புக்கு பின்னால இது எப்படி இருக்க போகுது என்று நம்ம சிந்திச்சோம் என்றால அந்த வழி என்ன செஞ்சிருது, கிடைக்கிறது. விளைவுகளை வைத்து யோசித்தல் மிக சிறப்பான முடிவு. ஒரு அப்பாசிய ஹலீஃபா மன்னர் சிறு வயதுல படிக்கிற நேரத்துல முஅத்திபுகள்கிட்ட அனுப்பப்படுவாங்க. முஅத்திபுகள் அவங்கள திருத்துறவங்கள்ட்ட அனுப்பப்படுவாங்க. மற்றவர்களுக்கு முஅல்லிம்கள் என்று சொல்லுவாங்க. மன்னர்களுடைய பிள்ளைகளை அனுப்புகிற இடத்துக்கு முஅத்திப் என்று சொல்லுவாங்க. அனுப்பப்படுகிற நேரத்துல அவர் சின்ன வயசுல அடிக்கிறார், ரீசனே இல்லாம அடிக்கிறார். எதா இருந்தாலும் ஒரு அடியை போட்டுறது. இப்படியே தொடர்ந்து அவருக்கு ரீசன் தெரியல, ஏன் இப்படி என்னது அடிச்சுக்கொண்டே இருக்கிறார். பின்னர் அவர் வந்து மன்னரா வாரார், இளவரசராக இருந்தவர் மன்னரா வாரார். அந்த வயதான ஆசிரியரை சபை கலைக்கிறார். அழைச்சு கேட்கிறாரு, எதன் காரணமாக என்னை சின்ன வயசுல அடிச்சீங்க, நியாயமே இல்லாம காரணமே இல்லாம ஏன் அடித்தீர்கள்? அவர் திருப்பி கேட்கிறாரு, இன்னும் மறக்கலையான்னு கேட்டார். மறக்கவில்லை. லிதஅரிஃப் அன்னல் மக்லூம லா யன்சா. நான் உன்னை அப்படி செஞ்சதெல்லாம் எதற்காக என்று சொன்னால், அநியாயம் இழைக்கப்பட்டவன் எப்பொழுதும் மறக்க மாட்டான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக. ஒத்தனுக்கு அநியாயம் நடந்துட்டா மரணம் வரைக்கும் அவன் மறக்க போவதில்லை என்பதை நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன், அதை செய்தேன் என்று வாழ்க்கையில பல புத்தகங்கள் கொடுக்காத பாடத்தை அதை என்ன செஞ்சாரு, ஒரே ஒரு செய்தியில் அவர் கொடுத்தார். இதனாலதான் நம்ம வந்து விளைவுகளை வைத்து யோசித்தல் மிகப்பெரிய பலன். அப்படிப்பட்ட மாற்றத்தை நமக்கு என்ன செய்வது, ஏற்படுத்தும். என்ன விளைவு, இதனுடைய ரிசல்ட் என்ன, முடிவு என்ன, இது எங்க போய் நிக்க போகிறது என்று நீங்க யோசித்தீங்க என்று சொன்னாலே பல விஷயங்களை விட்டுருவோம். அவருடைய ஆரம்ப கட்டங்கள் இன்பமாக இருக்கும், அவருடைய பயணங்கள் இன்பமாக இருக்கும். ஆனா விளைவு மோசமானதாக இருக்கும், விளைவு அழிவானதாக இருக்கும், விளைவு நம்மளை அழித்து விடக்கூடியதாக இருக்கும் என்று நம்ம தெரிந்து கொண்டாலே போதுமானது. நம்ம அந்த பக்கம் என்ன செய்ய மாட்டோம், நிறைய இதெல்லாம் ஒரு 5 வருஷம் தான், இதெல்லாம் ஒரு 4 வருஷம் தான் என்று விளங்கிட்டால் நம்ம அந்த பக்கம் என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம், அதன் பக்கம் நம்ம நெருங்க மாட்டோம் என்பதற்கான அற்புதமான உபதேசங்கள் இதெல்லாம். இதெல்லாம் நீங்க தேட முடிந்த இடங்கள் நெகிழ்வூட்டும் உபதேசங்கள் என்ற இமாம் புகாரி, முஸ்லிம் போன்றவருடைய கிரந்தங்கள்ல பேசப்படுகின்ற இடங்கள் இந்த விளைவுகளை வச்சு நிறைய என்ன செஞ்சிருப்பாங்க, பேசியிருப்பார்கள். அதே இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஏற்கனவே இந்த உரையில சொல்லப்பட்ட ஹதீஸ் என்ன, விளைவு, இந்த உலகத்துடைய பெருமானம் என்ன, விளைவு, உலக கடைசி பகுதி அப்படி என்பது. அதான் ஒரு அறிஞர் சொல்கிறார்கள், நீங்க ஒரு சின்ன மறுமை நாளை பார்க்க வேண்டும் என்றால் ஜனாசா மையவாடியை பாருங்கள் என்றார். ஒரு சிறிய பலமுறை பார்த்திருப்போம், ஆனா இந்த உபதேசத்தோட பாருங்க எப்படி ஒரு சிறிய மறுமை நாளை பார்க்க வேண்டும் என்றால் ஜனாசா மையவாடியை நீங்கள் என்ன செய்யுங்க பாருங்க. என்ன காரணம்? எல்லோரும் சமமாக இருப்போம், எல்லா எலும்புகளும் சமமாக இருக்கும், எல்லா உயர்தரவன் தாழ்ந்தவர்கள் எல்லோரும் சமமாக இருப்பார்கள். வெட்ட வழியாக இருக்கும், காய்ந்து போன இடமா இருக்கும், பெருமானங்கள் இல்லாத இடமாக இருக்கும், நம்ம நிற்பதற்கு அஞ்சக்கூடிய இடமாக அதை என்ன செய்யும் இருக்கும். vilaivugal சகோதரர், எந்த ஒரு விஷயத்திலும் இறுதி அவர் எப்படி சொல்கிறார் என்ற விஷயங்கள், அதனுடைய பலன்கள், அதனுடைய பாதிப்புகள், இந்த அடிப்படையில நம்ம எல்லா விஷயங்களையும் யோசிக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நம்மிடத்துல மாற்றத்துக்கான அசைவுகள் ஏற்படும். மாற்றத்துக்கான இந்த விஷயத்தில் நம்ம இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அசைவுகள் ஏற்படும். இல்லை என்று சொன்னால் இந்த மாற்றம் என்றாலே என்னென்று தெரியாத அமைப்பில் நம்ம இருந்து விடுவோம். அடுத்த நான்காவது அன்புள்ள சகோதரர்களே, இந்த நம்ம மாற்றம் என்று அடையணும் என்று நினைக்கக்கூடிய அந்த ஈமானிய உணர்வுட வேகத்துல மிக முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த, அதாவது இந்த விளைவுகளுடைய விஷயத்துல ஒன்றை சொல்லிட்டு அடுத்ததுக்கு வர, அது பிரதானமானது. அல்லாஹ் எல்லாவற்றிலும் சின்ன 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 vilaivugal, பாதிப்புகள், நலவுகள் என்று சொல்லப்படுது. அல்லாஹ் மொத்தமா என்ன சொல்லுவான் தெரியுமா? விளைவுகளை பத்தி சொல்ற நேரத்துல இந்த உலகம் நிரந்தரம் இல்லைன்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். நம்ம படிக்கிறோம் Quran வசனங்களை, என்ன படிக்கிறோம்? ஹாலிதீன ஃபீஹா, அவர்கள் சொர்க்கத்தில் என்ன செய்வார்கள்? நிரந்தரமாக இருப்பார்கள், நிரந்தரமாக இருப்பார்கள், நிரந்தரமாக இருப்பார்கள், நிரந்தரமாக இருப்பார்கள் சொல்லப்படுது தானே. இதுதான் ஒரு மூமின் எதுவும் கிடைக்காது விட்டால் மொத்தமாக சிந்திக்க வேண்டிய விஷயம் இது மட்டும்தான். என்ன காரணம் என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பது. உலகத்துல சந்தோஷம் நிரந்தரம் தான் மிகப்பெரிய சந்தோஷம். எந்த ஒன்றாக இருந்தாலும் நிரந்தரமாக இருப்பதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். ஒன்று போய்விடும் என்று உங்களுக்கு தெரிந்து விட்டால் அதுல சந்தோஷம் நிலைக்காது. அந்த சந்தோஷத்துக்கு முயற்சி எடுக்க மாட்டோம். சாதாரணமாக அற்பமாக நினைச்சு பாருங்க, நம்ம இந்த நாட்டுல 30 வருஷம், 20 வருஷம், 40 வருஷம் இருக்கிறோம். யாருக்காவது ஒரு சின்ன ஆசை வந்திக்கா இங்க ஒரு நிலம் வாங்கணும், இங்க ஒரு நிலத்தை வாங்கி நம்ம எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிடணும், யாருக்கும் வரல. 40 வருஷம் இருக்கிறோமே, இவ்வளவு காலம் இருந்து கூட நமக்கு இங்க ஒரு வீடு இல்லையே அப்படின்னு யாரா கவலைப்பட்டதை நீங்க கேட்டுக்கிறீங்களா? இல்ல. ஏன்னா அவனுக்கு இது நிரந்தரம் இல்லைன்னு தெரியும். இது நமக்கு இங்க நிரந்தரம் இல்லை அப்படி என்பது நமக்கு தெரியும். ஆனா ஊர்ல ஒரு வீடு கட்டலையா என்று கேட்டு கவலைப்பட்டவங்க இருக்கிறாங்க. காரணம், இதோட ஒப்பிட்டா அதான் நிரந்தரம், இதோடு ஒப்பிட்டால் அது நிரந்தரம் என்பதனாலதான். வத்தத்தஹிதுன மசானியா லஅல்லக்கும் தஹ்லுதூன், நீங்கள் நிறைய கோட்டை கொத்தளங்களை எல்லாம் கட்டுகிறீர்கள் நிரந்தரமாக வாழப் போகின்றவர்கள் போன்று. அங்க செய்யணும், எங்க அங்க சரி, இங்க பார்த்தா ஏழை பணக்காரன் எல்லாரும் சமம், அங்க போனா தான் ஆள் யாருன்னு என்னது விளங்கும் என்கின்ற அளவில் நமது நிரந்தரம் என்ற பார்வை இருக்கும். இது மனிதன் இயற்கை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவ்வளவு பெரிய சொர்க்கத்தை கொடுத்த பிறகு சைத்தான் வழி கெடுத்ததை வச்சு தெரியுமா, இந்த சந்தோஷம் எல்லாம் ஓகே, நிரந்தரம் இல்லை.
சைத்தான் சொன்ன உபதேசம் என்ன தெரியுமா? இந்த சந்தோஷம் எல்லாம் ஓகே தான், ஆனா நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் வேணுமெண்டா இந்த மரத்தை அமல் செய்யறதுக்காக வேண்டி நிரந்தர சொர்க்கத்துக்கு போகணும். அதுக்காகவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாரு? அவரும் இந்த பழத்தில் உள்ள ஆசையில வரல, நிரந்தரமா நின்றுடலாம் என்றுதான் அவர் என்ன செஞ்சாரு, சாப்பிட்டாங்க. இப்லீஸுக்கு பாருங்க எப்படியான சிந்தனையை தரணும் என்பது தெரியும். நிரந்தரம் என்கின்ற அந்த ஒரு உணர்வை கொடுத்து தான் இப்லீஸ் பல இடங்கள்ல வழிகெடுப்பான். எனவே நீங்க எந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு விளைவுகளை பத்தி தெரியாதா, அடிக்கடி யோசிங்க நிரந்தரத்தை. ஃபஇன்னஹா துதக்கிருக்கும் ஆகிரா. ரசூலுல்லாஹ் மரணத்தை சொல்லி என்ன சொன்னாங்க? உங்களை மறுமையை ஞாபகப்படுத்தும்னு சொன்னாங்க தெரியுமா? அது இதனாலதான். எனவே அன்புள்ள சகோதரர், vilaivugal எதை பத்தி தெரியாது விட்டால் இந்த எல்லா விஷயத்திலும் நிரந்தரம் என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா ஏன் சொல்லுகிறான்? சொர்க்கத்துக்குள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா சந்தோஷத்தை அனுபவிக்கிற நேரத்துல மனதுக்குள்ள வரக்கூடிய நிம்மதி என்ன தெரியுமா? இந்த சந்தோஷம் நிரந்தரமானது, போகாது. நீங்க எந்த சந்தோஷம் இருந்தாலும் முதலாவது வார கவலை என்ன? என்ன மிஞ்சி போனா 5 வருஷம் அப்படி என்றது. ஒரு மொபைல் போன் எடுத்தாலும் மிஞ்சி போனா 4 வருஷம், ஒரு வண்டி எடுத்தாலும் 4 வருஷம் 5 வருஷம், இப்படியே தான் நம்ம என்ன செய்யறோம், சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே தவிர இந்த நிரந்தரமின்மை நம்ம சொல்லிக்கொண்டே இருப்போம். எனவே நிரந்தரமின்மை என்பது ஒருவருக்கு சொல்லப்படுகின்ற உபதேசங்களில் மிக உச்சகட்டமான உபதேசம் என்பதை புரிந்து கொள்ள.